சமீபத்தில் தன்னுடைய பிள்ளை இப்படி இருக்கிறார் என்று சொல்ல அந்த வாப்பா சிரிச்சாராம். இந்த துன்யால அப்படித்தானே என்றான். வாப்பவே தன்னுடைய மகன் அப்படி என்று சொல்லி உறுதியாக்கப்பட்டும் சிரிச்சார் என்றார். எப்படித்தான் ஹபீப் உலகத்துல போத பொருளை இல்லாம ஆக்குற? வீட்டுக்குள்ளு கீக்கிய புள்ள, வீட்டுக்குள்ளுக்கே பெத்து வளர்க்கப்படுகின்ற அந்த பிள்ளை, அந்த பிள்ளையை பெற்று வளர்க்கின்ற கண்காணிக்கக்கூடிய வாப்பவே கண்ணும் கருத்தும் இல்லாமல் கண்மூடித்தனமா இருந்தால் இன்னும் இன்னும் ஹராபும் முசீபத்தும் தலைவிரித்தாடாம அது இல்லாமலாகும். பொதுவாக்கல்ல போதை பொறுப்பு இல்லாம ஆக்குங்க ஒன்று ஓதுங்க. அதுக்கு சம்பந்தப்பட்டவன் எல்லாம் கடைசிக்கு மின்பர்ல இருந்து ஹத்தீப் இறங்கினது போறதான் வாரான். நேரகாலத்தோட வாரவங்க எல்லாம் போதை பொருளுக்கு உட்பட்டவங்களா? அல்லாஹ் ரசூல் என்று பயந்து பதினோரு மணிக்கு பத்தரை மணிக்கு வந்தவங்க. இவங்களை வச்சுக்கொண்டு நாங்க ஒரு மணியாக ஹுத்துபா ஓதணுமா? அவங்க எல்லாம் ஸ்ரீதேவிகள். பாருங்க, ஏதோ ஹுத்துபாவுக்கு கண்ணியம் இல்லை, பள்ளிவாசலுக்கு கண்ணியம் இல்லை என்று சொல்றவங்க தான் பன்னெண்டரைக்கு பிறகு வார மின்பர்ல ஏறி முடிகிற கட்டத்தை பார்த்து வார. அவங்களுக்கு கேட்கணும் என்றோ தாண்ட பிள்ளைய திருத்தோணம் என்று என்னமோ அறவே இல்லாத ஜாதிகள். அருமையான பேரன்பு பெருமக்களே, ஹொத்துபாவை அது சடங்காக்கவானம். நேர காலத்தோட இப்ப பாங்கு பன்னிரண்டு மணிக்கு முன்னாலே பாங்கண்டா, அப்படி நேரத்தோட ஒரு பாங்கண்டா, நேரத்தோட போமே, ஹொத்துபாவை கேட்போமே, நேரத்தோட ஜும்மாவுக்கு வருவோமே என்று எவ்வளோ அந்த ஊர்ல உள்ள வாப்பமாருக்கு அப்பமார்களுக்கு படித்தவர்களுக்கு அந்த நல்லெண்ணம் இருக்குது. படித்தவர்களுக்கு நல்லெண்ணம் இருக்குது. படிக்காதவங்க கொஞ்சம் சைட்ல வைங்களே, உம்மா வாப்பா இல்லாத கொஞ்சம் சைட்ல வைங்களே. உம்மா வாப்பா இருக்கிறவங்க படிச்சவங்க தாண்ட பிள்ளைய எப்படி வழி நடத்த வேண்டும் என்று கண்மூடித்தனமா இருந்தா எப்படி ஹபீப் ஊரு டெவலப் பண்ணாகும், எப்படி நாடு முன்னேறும், எப்படி வாழ்க்கையில பரக்கத்து வரும், எப்படி பொருளாதாரம் முன்னேறும், எல்லாம் முசீபத்தாய் போகுமே தவிர அது முன்னேற இயலாது.